ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன சிறப்பு பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் சொல்லி பார்க்கலாம். ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே ஆரம்பத்திலேயே ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு நேரடியாக ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார், ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஆண்டினுடைய ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான், கும்பராசிக்காரர்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல குருவின் வீட்டில் இருக்கிறார். ஐந்தில் மிதுனத்தில் குருநாதர் அமர்ந்து நேரடியாக நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இந்த அடிப்படையில இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. ராகு கேதுக்கள் இந்த ஆண்டினுடைய டிசம்பர் மாதம் கடைசி மாதம் முதல் வாரத்தில் இடப்பெயர்ச்சி அடைகிறார்கள். அவர்களுமே தோராயமாக ஆண்டு முழுவதுமே அப்படித்தான் இருக்க போகிறார்கள். ராசியிலேயே ராகு இருக்க போகிறார். ஏழாம் இடத்துல கேது டிசம்பர் மாதம் முதல் வாரத்துல தான் அவர்கள் இடப்பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த ஆண்டுல குரு பகவானுக்கு தான் அடிக்கடி மாற்றங்கள் இருக்கிறது. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் ஆறாம் இடத்துல குரு வந்து உச்சமடைகிறார். அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவில் ஏழாம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து சிம்மத்திலே குரு கீழ யோகத்தில் அமர இருக்கிறார். குரு ஐந்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் ஏழாம் இடத்துக்கு பயணிக்க போகிறார். இந்த அமைப்புகள்ல உங்களுக்கு இப்போது ஜென்ம சனி ஒரு விலகி விட்டது, ராசியை குரு பார்த்து விட்டது. இந்த அமைப்புகள்ல கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே, அதாவது இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே தொடக்கத்திலேயே ஐந்தாம் இடத்தில் குரு குரு அமர்ந்து ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்களை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆரம்பமே அசத்தலா இருக்குதே, ஆரம்பமே அற்புதமா இருக்குதே, அட்டகாசமா இருக்குதே. அதாவது குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராசி, குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு வரிந்து கட்டி கொண்டு செய்வார்கள். ஜென்ம சனி விலகி விட்டது. இரண்டாம் இடத்துல குருவின் வீட்டுல ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசி நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறது. அஞ்சாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல என்னென்ன தடை தாமதங்களை எல்லாம் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தீர்களோ அத்தனையும் அப்படியே விலகும். நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். செயற்கை கருத்தரிப்பு மூலம் நல்லபடியாக குழந்தை வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி மருத்துவர்களை மருத்துவத்தை நீங்கள் நாடி இருந்தால் நல்ல பலன் கைமேல கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. குழந்தை செல்வம் கிடைக்கும். இரண்டாவது குழந்தைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். ஆண் வாரிசு கிடைக்கும். உங்களுடைய பரம்பரைக்கு வாரிசு வரப்போகிறது, சரியாக புரிந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நீங்கள் ஆனந்தமாக இருக்க முடியும். ஐந்தாம் இடத்துல இருக்கிற இந்த குரு பகவான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்கள் பக்கம் ஈர்த்து தருவார். சரியாக புரிந்து கொள்ளுங்கள்.
ராசியிலேயே ராகு இருக்கிறார்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழாம் இடத்துல சிம்மத்தில் சென்று குரு அமர்கிற போது நேரடியாக ராசியை குரு பார்ப்பார். ஆறாம் இடத்துல ரெண்டு, அதாவது ஆறாம் இடத்தில் கடகத்திலே குரு சென்று உச்சம் அடைகிற போது கூட இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். ராசிநாதன் இரண்டாம் இடத்திலிருந்து குருவின் பார்வைக்குள் வருகிறார். உச்சனுடைய வீட்டுல உச்ச குருவின் பார்வையில். எது எப்படி இருந்தாலும் ஆண்டு முழுவதுமே ராசிக்கும் ராசிநாதனுக்கும் நேரடியான குரு தொடர்பு கிடைக்கிறது. அப்படி ஒன்றுமே கைமீறி போகாது. உண்மையில சொல்றேன், பூர்வ புண்ணியம், பாக்கியம், லாபம் எல்லாமே இயல்பாக காத்திருக்கிறது. நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். காதல்ல ஜென்மச்சனி காலங்கள்ல தோல்வி அடைந்தவர்களுக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைத்து இப்போது காதல் மலர்வதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காதல் நிலைக்கும் நீடிக்கும். கல்யாணம் காதல்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். உண்மையில சொல்றேன், பாக்கியமும் பூர்வ புண்ணியமும் இயல்பாக உங்களுக்கு செயல்படுகிற போது ஜென்மச்சனி காலங்கள்ல உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படுமே. உண்மையில சொல்றேன், இந்த உடல் ஆரோக்கியம் என்பது மனித வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு அடிப்படையான விடயம். எது எப்படி இருந்தாலும் பெரிய புத்திசாலிகளாக நாங்கள் இருக்கலாம், ஞானிகளாக கூட இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் இந்த வாழ்க்கையை கோட்டை விட்டு விடுவோமே. உண்மையில சொல்றேன், ராசியை குரு பார்க்கிறார், ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்கிறார். இந்த நிலைமைகள்ல உடல் ஆரோக்கியம் இயல்பாக மேம்படும். மனதிலும் உடலிலும் புதுவிதமான உற்சாகம் ஏற்படும். ஐயா, அடிப்படையில ஒரு காப்பி சாப்பிட முடியல, ஒரு டீ சாப்பிட முடியலை, ஒரு தேநீர் அருந்த முடியவில்லை ஐயா, உடம்புல சுகர் என்றார்கள், புளிப்புங்கிறாங்க, உரைப்புங்கிறாங்க, சர்க்கரைங்கிறாங்க, என்னென்னவோ சொல்றாங்க ஐயா. இது போன்ற புலம்பலில் இருந்தவர்களுக்கு விடுதலை கிடைக்க போகிறது. நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். தேவைப்பட்டால் சுப கடன்களும் வாங்க முடியும். அதாவது கடன், நோய், எதிர்ப்புகள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்க போகிறது. ராசியை குரு பார்க்கிற போது உங்களுக்கு ஒரு விதமான தன்னம்பிக்கை இருக்கும், கௌரவம் ஏற்படும். அதான் சமூகத்துல இருக்கக்கூடிய பெரிதம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். நீங்கள் உதவிக்காக மற்றவர்களை தேடி போன காலங்கள் போய் பெரிய மனிதர்கள் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான காலம். உண்மையில சொல்றேன், உறவுகள் எல்லாம் உங்களை சரியாக புரிந்து கொள்ள போகிறார்கள். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிற போது அதிர்ஷ்ட பாவம் செயல்படும், புத்தி கூர்மை செயல்படும், ஒரு விதமான தன்னம்பிக்கை இருக்கும், தைரியம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்துக்கு ஒரு குறையுமே வராது. நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும், கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். எதிரிகளின் கொட்டம் அடங்கும் என்பதை விட எதிரிகள் அப்படியே ஒதுங்குவார்கள், காணாமல் போவார்கள். உண்மையில சொல்றேன், ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு விடிந்து விட்டது, விடியல் பிறந்து விட்டது, நன்மைகள் நடக்க போகிறது என்பதுதான் உண்மை. ஜென்மச்சனி விலகி விட்டது. ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்க ராசியை குரு பார்க்கிறார். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்துல, அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல கடகத்தில் சென்று குரு உச்சமடைய இருக்கிறார். எப்போதெல்லாம் கடகத்துல, அதாவது ஆறாம் இடத்துல ஒரு சுபத்துவம் குருவின் இருப்பால ஏற்படுகிறதோ இரண்டு ஆறு பத்தாம் இடங்கள் பன்னிரெண்டாம் இடங்கள் அப்படியே கனெக்ட் ஏற்படும். அதாவது ஆறாம் இடத்துல இருக்கிற குரு இரண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் தொடர்பு படுத்துவார், பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வருமானம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய சாப்பாடு, அது அற்புதமான இடம். குறிப்பாக உங்களுடைய இன்கம் இரண்டாம் இடம். ஆறாம் இடம் உங்களுடைய வேலை, பத்தாம் இடம் உங்களுடைய தொழில். இந்த அமைப்புகள் எல்லாம் சரி செய்து தரப்படும். அதாவது ஜென்ம சனியால சரியான வேலை இல்லை, சரியான தொழில் இல்லை, சரியான வருமானம் இல்லை, வேலை தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே அப்படியே முடங்கி போய் கிடக்கிறது ஐயா. ஒரு வருமானத்தை பார்க்க முடியல, காசு பணத்துக்கு ஏதாவது வழி இருக்கா ஐயா, அதை சொல்லுங்க ஐயா. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது, ஒவ்வொரு ஜோசியர்களும் ஏதோ புலம்புகிறீர்கள், நம்மளோட வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலை என்று நீங்கள் புலம்போது எனக்கு கேட்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எட்டா ஆறாம் இடத்துல குரு கடகத்திலே சென்று உச்சமடைகிற போது இரண்டாம் இடம் பத்தாம் இடத்தை நிச்சயமாக பார்ப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மாறாத ஒரு விதி. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது அனைத்துமே சரி செய்து தரப்படும். நல்லதொரு வருமானத்தை பார்க்கக்கூடிய வேலை கிடைக்கும். தொழில முன்னேற்றமாக போகலாம், புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், அரசாங்க வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் இருக்கும், தொழில நல்ல பங்குதாரர்கள் கிடைப்பார்கள், புதிய கிளைகளை ஆரம்பிக்கலாம். வேலை தொழில இருந்த அத்தனை அசௌகரியங்களும் அப்படியே விலகும். சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு, இடமாற்றம், பதவி மாற்றம், இருப்பிட மாற்றம், முன்னேற்றம், ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்வார்கள் இல்லையா? வேலை தொழில் அமைப்புல ஒரு சரியான திருப்பம், சரியான மாற்றம், சரியான வளர்ச்சி, சரியான முன்னேற்றம் எல்லாமே நடக்க காத்திருக்கிறது. கை நிறைய காசு பணத்தை பார்க்க போகிறீர்கள். அது மட்டுமில்லை, அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவில் கேதுவோடு சேர்ந்து நேரடியாக சிம்மத்திலே குரு அமர்ந்து கீழ யோகத்தை ஏற்படுத்தி கொண்டு ராசியை பார்க்க போகிறார். உண்மையில சொல்றேன், இந்த ஆண்டு முழுவதும் ராசிநாதனும் ராசியும் குருவின் தொடர்புக்குள் வருகிறது. எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? ஜென்மச்சனி காலங்களில் நடந்த ஒரு கெடுதலும் நிச்சயமாக நடக்காது, எழுதி தருகிறேன். உங்களுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில அவரவர் வாழ்க்கை அவரவர் வயதுக்கேற்ப எல்லா நன்மைகளும் நடக்கும். Job and business, name and fame, health and wealth, wealth and growth, marriage and family life, love and relationship, happiness, அதாவது இந்த வேலை தொழில் அமைப்புகள், சந்தோஷ அமைப்புகள், வருமான அமைப்புகள், காதல் கல்யாண அமைப்புகள், புத்திர பாக்கியங்கள், பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே விரிவடைவதற்கான மலர் மலர்வதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. எந்த எக்ஸ்பெக்ட்ல பார்த்தாலுமே எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குதே. நான் சொல்கிற இந்த நற்பலங்கள் எல்லாமே உங்களுக்கு தசாபுத்திகளின் அடிப்படையில செயல்படும். தசாபுத்திகள் தான் நீங்க நல்லா வருவதும் கெட்ட கெட்டு போவதும் தசாபுத்திகளின் அடிப்படையில தான். சரியா புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது? ஒரு மனிதனுடைய பிறந்த ஜாதகத்துல மூன்று நட்சத்திரங்கள் முக்கியமான நட்சத்திரங்கள். லக்னம் வாங்கிய நட்சத்திரம், லக்னாதிபதி என்ற நட்சத்திரம், சந்திரன் வாங்கிய நட்சத்திரம். அதாவது சந்திரன் என்ற நட்சத்திரம் தான் உங்களுடைய நட்சத்திரம் என்று சொல்கிறார்கள். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு தசாபுத்திகள் ஆரம்பமாகி இருக்கும். நீங்கள் பிறந்த காலத்துல விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் குரு திசையில் பிறந்திருப்பீர்கள். நீங்கள் பிறந்த காலத்துல பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் சனி திசையில் பிறந்திருப்பீர்கள். நீங்கள் பிறந்த காலத்துல திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்திருந்தால் நீங்கள் ராகு திசையில பிறந்திருப்பீர்கள். அதாவது இப்போது என்ன தசை நடந்து கொண்டிருக்கிறது? ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகளின் யோகாதிபதிகளின் தசை நடக்கிறதா அல்லது ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசை நடக்கிறதா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தசா புத்திகள் சொல்வதை கோச்சார கிரகங்கள் வருகிற போது எடுத்து தந்து விட்டு போகும்.
எது எப்படி இருந்தாலும் நல்லதொரு யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உண்மையில சொல்றேன், கும்பராசிக்காரர்கள் எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும். உண்மையில சொல்றேன், இந்த கணவன் மனைவி அமைப்பு அமைப்புக்குள்ள இருந்த அத்தனை தடை தாமதங்களும் அப்படியே விலக போகிறது. அதாவது அழகான ஒரு பாடல், பழைய பாடல் ஒன்று இருக்கிறது. மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் அவள் வசந்தம் என்று சொல்லி இந்த அழகான ஒரு பாடல் இருக்கிறது. பி வி சீனிவாசனோட பாடல், அற்புதமான பாடல். இந்த இது போன்ற பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டு காதலிக்க போகிறீர்கள். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலக போகிறது. நல்ல திருமணம் நடக்கும். காதலன் காதலிக்கிடையில இருந்த அத்தனை அசௌகரியங்களும் அப்படியே விலகும். ஜென்ம சனியில பிரிந்து சென்ற காதல் மறுபடியும் வராது. புதிய காதல் உருவாகி அந்த காதல் நிலைக்கும். ஜென்ம சனியில அதாவது நீங்கள் இழந்த இழந்த உறவுகள் எதுவுமே திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. அப்படி திரும்ப கிடைத்தாலும் அது சரியான உறவாக இருக்காது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் நல்ல வரன் கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நல்ல திருமணம், நல்ல காதல், நல்ல குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், கல்வி, வருமானம், தொழில், வேலை, சந்தோஷம், மன நிம்மதி அனைத்துமே கிடைக்கக்கூடிய அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கும்ப ராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில என்னால எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் தோராயமாக டிசம்பர் மாதம் முதல் வாரம் வரைக்குமே ராசியிலேயே ராகு இருக்கிறார். முடிந்தவர்கள் நேரடியாக காளகஸ்திரி செல்லுங்கள். அங்கே அங்கே சென்று ராகு எது பரிகாரம் செய்து கொள்ளலாம். அங்கே செல்ல முடியாதவர்கள் ஆண்டு முழுவதுமே பிள்ளையாரப்பா எங்கே எல்லாம் ராகு கேதுக்களோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரோ, அதாவது அரச மரத்துக்கு கீழே பிள்ளையாரப்பா எங்கெல்லாம் ராகு கேதுக்களோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரோ பிள்ளையாரை வணங்க வேண்டிய அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதும் ராசியிலேயே ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கிறார், ராகு அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது, ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு கேதுக்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே தெய்வம் பிள்ளையாரப்பா. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். விநாயகர் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களையும் பரிகாரங்களையும் சொன்னதுல, கும்பராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.